ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபோனில் யூடியூப் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது எதர்ச்சியாக இந்த சயின்ஸ் வீடியோ வந்துச்சு.
இதுக்கு பேரு மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்ற.
என் ஃப்ரெண்ட் அதை பார்த்துட்டு, உனக்கு சயின்ஸ்னா அவ்வளோ பிடிக்குமா அப்படின்னா, இதுதான் சயின்ஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, உனக்காகவே ஈரோட்டில் ஒரு சூப்பரான பிளேஸ் இருக்கு அப்படின்னா.
பழைய மாதிரியே அண்ணன்னே ஆரம்பி.
ஒரு வழியாக அந்த பிளேஸ் என்னன்னு காட்டிட்டான். அதுதான் நம்ம ஈரோடு ஸ்டெம் பார்க். இந்த பார்க் நம்ம ஈரோடு காசிபாளையத்திலிருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தூரம் தான். இன்னும் எல்லாரும் ஈஸியாக லொகேஷனை கேட்ச் பண்ற மாதிரி சொல்லணும்னா மகாராஜா தேட்டர் மல்டிப்ளெக்ஸ் அதுக்கு பேக் சைடில் தான். நாங்கள் வீக் டேஸ்ல போயிருந்தோம், அதனால ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. சொல்ல போனால் நாங்கள் மட்டும் தான் அந்த பார்க்லேயே இருந்தோம். வீக்கெண்டில் போனீங்கன்னா கொஞ்சம் பிஸியாக இருக்கும். உள்ள போனதுமே டைனோசர்ஸோட வெரைட்டிஸ் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சூப்பராக டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நம்ம வீக்கெண்டில் இங்கே போனால் இந்த டிஜிட்டல் பிளான்டேரியம்ல நமக்கு நம்ம பக்கத்து கோள்களான புதன், வியாழன், ஏன் சூரியனு கூட நம்மளை கூட்டிகிட்டு போவாங்களாமா.
என்ன பார்த்தா முட்டா பையன் மாதிரி தெரியுதா?
நீங்கள் ஃபேமிலியோட வந்தீங்கன்னா கண்டிப்பாக கிட்ஸுக்கான ஒரு குட்டி பார்க்கிங் இருக்கு. அப்படியே அதெல்லாம் பார்த்துட்டு போனால் அங்கே ஒரு ஜைஜாண்டிக்கான சில தலையாட்டி பொம்மைன்னு போட்டிருந்தது. இதுவா தலையாட்டி பொம்மை?
நானும் ரொம்ப நாளாவே யோசிச்சுட்டு இருக்கேன்.
எப்படி இது இவ்வளோ பேலன்ஸாக இருக்கு? சரி கயிறு இழுத்து பார்ப்போம். யாருமே இவ்வளோ பெரிய தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையை பார்த்துருக்க மாட்டோம். நம்ம சின்ன வயசுல இருந்து புக்ஸ்ல எல்லாம் படிச்ச தியரட்டிக்கல் சயின்ஸை எல்லாருக்கும் புரியுற மாதிரி பிசிக்கல் டெமோ மூலியமா டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸோட போனா இன்னும் என்ஜாய் பண்ணிட்டே கத்துக்கலாம். இங்க
ஏய் சூப்பரா இருக்குல்ல, ஏய் இவ வரேன்னு சொன்னாலும் சொல்லுவாடி.
ஈஸியா இருக்கு இழுக்கிறதுக்கு. அப்படி கட்டிட்டு போய் நம்ம கூட வந்தவங்க கூட, டே இதை நம்ம செவன்த்ல படிச்சிருக்கோம்ல, இன்னொருத்தன் இல்லடா இது நம்ம நைன்த்ல படிச்சோம்டா. ஆனா நமக்கு இந்த மாதிரியான ஒன்ன புக்ல பார்த்த மாதிரியே நினைப்பில்ல. ஏடா இங்க பாருடா தண்ணி எவ்வளவு ஈஸியா மேல வருதுன்னு போய் பார்த்தா ஆர்கிமிடிஸ் ஸ்க்ரூன்னு போட்டிருக்கு. அதுக்குன்னு இவ்வளவு பெரிய ஸ்க்ரூ?
நானும் பேப்பர்ல படிச்சிருக்கேன், ஆனா நம்பர் தான் இல்லையான்னு தான் தெரியல.
ராக்கெட்ஸ் வேற லான்ச்சுக்கு ரெடியா இருந்துச்சு. சரி நாங்க வரனால கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. எல்லாம் பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னதும் லான்ச் பண்ணியாச்சு. இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது ஆஸ் யூஷுவல் பார்க் மாதிரி இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. எல்லா ஏஜ் கேட்டகரியில் இருக்கிறவங்களையும் கவர் பண்ற மாதிரி என்டர்டைன்மெண்ட், அது கூடவே சயின்ஸ் ஃபேக்ட்ஸை கத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த பால் போய் நிக்கிறதுக்குள்ள ஒரு சின்ன விஷயம் தோணுச்சு, அதை சொல்லிடுறேன். நம்ம கவர்மெண்ட் loksabha election அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஏப்ரல் நைன்டீன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்க அரசியல் சூழ்நிலையில எந்த கட்சியுமே நிலையான இடத்துல இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். குறிப்பிட்ட கட்சிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டை விட்டுட்டு போட்டி போடுற கேண்டிடேட்ஸை கம்பேர் பண்ணி ஏன் சுயேட்சையா இருந்தா கூட பரவாயில்ல, அவங்கள யார் பெஸ்ட்டோ அவங்களுக்கு ஓட் பண்ணுங்க.
ஏன்
நல்ல வேலை சொன்னீங்க, நான் இன்னொன்னு வேற நினைச்சேன்.
நினப்படா நினப்ப.
கடைசியாக இந்த உலகத்தை ஒரு ரவுண்டு சுற்றிட்டு நான் கிளம்பிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அது போதும். எல்லாருக்கும் வணக்கம்.